அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள்ங்கிற யூனிட்டில் வகுத்தல் அந்த தலைப்பில் ஒரு எடுத்துக்காட்டு கணக்கை பார்க்க போகிறோம். வகுத்தல்னா என்ன அப்படின்னா, வகுத்தல் எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, வகுத்தல் என்பது வகுத்தியின் பெருக்கல் நேர்மாறால் பெருக்குவதாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வகுத்தி இரண்டாவதாக இருக்கிற எண்ணு தானே வகுத்தி, அந்த வகுத்தியினுடைய பெருக்கல் நேர்மாறு என்ன நம்பர் கொடுத்துருவாங்களோ அதோடைய தலைகீழ மாற்றி எழுதி என்ன செய்யணும்? பெருக்கணும். இதுதான் வந்து வகுத்தல் விதி. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கணக்கை பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஐந்தில் ஒன்று ஐந்தில் ஏழு பை மைனஸ் எட்டை மைனஸ் மூணு பை நான்கால் வகுக்கவும்னு கொடுத்துருக்காங்க. கணக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? ஏழு பை மைனஸ் எட்டு வகுத்தல் மைனஸ் மூன்று பை நான்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் முதல் நம்பர் அந்த எண்ணை வந்து நம்ம அப்படியே எழுதிக்கிறோம், ஏழு பை மைனஸ் எட்டு. இரண்டாவது இருக்கிற வகுத்தியை தான் அதனுடைய பெருக்கல் நேர்மாறால் பெருக்க வேண்டும். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் முதல் ஸ்டெப்பு நம்ம என்ன செய்யணும்னு பாருங்க. இது இந்த இதை போடுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து திட்ட வடிவத்தில் எழுதணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பகுதியில் மைனஸ் எட்டுன்னு இருக்கு, அந்த மைனஸை வந்து தொகுதிக்கு மாற்றணும். அப்போ மாற்றணும்னா என்ன செய்யணும்? மைனஸ் ஒன்றால் மேலையும் கீழையும் பெருக்கினால் இந்த மைனஸ் என்பது ப்ளஸ்ஸாக மாறும், மேலே வந்து மைனஸ் வந்துடும். அதாவது மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ஸு கீழே வந்துடும், மேலே மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கிறப்ப மைனஸ்ன்னு மேலே வந்துடும். ஃபஸ்ட்டு திட்ட வடிவில் நம்ம என்ன செய்யணும், அந்த முதல் நம்பரை வந்து கீழே பகுதியில் இருக்கிறதுனால மைனஸு குறை எண்ணு அதை வந்து மேலே கொண்டு வரோம். மேலே மாத்துறப்ப என்ன வந்துடும்? மைனஸ் ஏழு பை எட்டு. அடுத்து என்ன கண்டிஷன்? இரண்டாவது நம்பர் அந்த வகுத்தினுடைய பெருக்கல் நேர்மாறால். அப்போ மூணு பை நாலுடைய பெருக்கல் நா நேர்மாறு என்ன வரும்? நாலு பை மூன்று. இங்கே மைனஸ் இருக்குது, இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கிறோம். போட்டு என்ன செய்யணும்? பெருக்க வேண்டும். இரண்டாவது எண்ணினுடைய பெருக்கல் நேர்மாறால் பெருக்க வேண்டும். இப்போ பாருங்க, சுருக்க முடிந்தால் சுருக்கிட்டு அப்புறம் பெருக்க போகிறோம். எட்டையும் நாலையும் சுருக்கலாம். ரெண்டு நாள் எட்டு, ஓர் நாள் நான்கு. இப்போ அடுத்து வேற எதையுமே சுருக்க முடியாது. அப்போ இப்போ பெருக்கி டைரெக்டாக போட வேண்டியதுதான். தொகுதியும் தொகுதியும் பெருக்கி தொகுதியில் போடணும், பகுதியும் பகுதியும் பெருக்கி பகுதியில் போடணும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் பெருக்கினால் ப்ளஸ்ஸாக மாறிடும். ஓர் ஏழு ஏழு, கீழே வந்து ரெண்டு மூணு இருக்குது, அதை பெருக்கினால் ரெண்டு மூணு ஆறு. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து ஏழு பை ஆறு. வகுத்தல் எப்படி செய்யணும்னா, இரண்டாவது வகுத்தினுடைய பெருக்கல் நேர்மாறால் என்ன செய்யணும்? பெருக்கணும். பெருக்குவதற்கு முன்னாடி சுருக்க முடிந்தால் அந்த எண்களை சுருக்கிவிட்டு அப்புறம் தொகுதியும் தொகுதியும் பெருக்கி தொகுதியில போடணும், பகுதியும் பகுதியும் பெருக்கி பகுதியில இட வேண்டும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.